மக்களுடைய எண்ணங்கள் ஓட்டத்தை என்ன ஓட்டத்திற்கு தகுந்தவாறு ஆட்சி செய்கின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திமுக அப்படி அல்ல, குடும்பத்துக்காக இருக்கின்ற கட்சி, குடும்பத்துக்காக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி. அது கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. அது கட்சியா? கம்பெனி. அந்த கம்பெனியில அங்க ஓனர் இருப்பார். யாருன்னா திரு கருணாநிதி அவர்கள் அந்த கம்பெனிக்கு ஓனரா இருந்தார். பிறகு அவர் மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கம்பெனிக்கு அதிபர் ஆயிட்டார். அதுக்கு பிறகு இப்ப உதயநிதி அவர்கள் வர்றதுக்கு துடிக்கிறார். முதல்ல எம்எல்ஏ ஆக்குனாங்க, அப்புறம் அமைச்சர் ஆக்குறாங்க, இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க. ஆக தமிழகத்திலே இன்னைக்கு ஜனநாயக முறைப்படி திமுக கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகி அது குடும்ப கட்சியாக சுருங்கி விட்டது. இப்படிப்பட்ட கட்சி தேவையா? ஏங்க, திரு உதயநிதி அவர்கள் இந்த கட்சிக்கு என்ன சேவை செஞ்சார்? என்னைக்காவது ஜெயிலுக்கு போயிருக்காரா போராட்டம் பண்ணி? இல்ல கட்சிக்காக உழைத்திருக்கிறாரா? அவருக்கு என்ன ஒரே அடையாளம்? திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அதுதான அடையாளம். இங்க இருக்கின்ற அமைச்சர் அவர் எதிர்கட்சி தான் இருந்தாலும் வயதிலே மூத்தவர் அண்ணன் பெரியசாமி அவர்கள் இந்த கட்சிக்கு, திமுக கட்சிக்கு இன்றைக்கு எவ்வளவு உழைத்திருப்பார். அவர் இந்த பகுதியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில், நான் பார்த்தேன். பார்க்கின்ற பொழுது அதெல்லாம் வந்து மனு வாங்குறது, மக்கள்கிட்ட போய் நேரடியா ஒரு திட்டலுக்கு வந்து திரு உதயநிதி அமர்ந்துகிட்டார். அண்ணன் பெரியசாமியை ஒரு ஓரமா சேரை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. பரிதாபமா இருந்தது பார்க்கறதுக்கு. உழைக்கின்றவர்கள்லாம் அந்த கடைசியில் தான் இடம் திமுகவில். பிறகு மக்கள்கிட்ட நீங்களா மனு கொடுங்க, உங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறேன், நான் கொண்டு அந்த பெட்டியில மனு போடுங்க, நான் பூட்டு பூட்டி சீலை வச்சு தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிட்டு திமுக ஆட்சிக்கு உடனே சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறேன்னு அப்படி பேசிட்டு போனாரு. தீர்த்தாரா? அந்த மனு வாங்குகின்ற நிகழ்ச்சியில அண்ணன் பெரியசாமி அவர்களை ஓரம் கட்டப்பட்டு விட்டார். இன்றைக்கு அவருடைய வயது என்ன? திரு உதயநிதி ஸ்டாலினுடைய வயது என்ன? அவர் கட்சிக்கு எவ்வளவு உழைச்சிருக்காரு? திரு உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு கட்சிக்கு உழைத்திருக்கிறார்? ஆக அங்க கட்சியில் உழைக்கின்றவர்கள்லாம் அங்க வேலை கிடையாது. திமுக கார்பரேட் கம்பெனி, திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவருக்கு தான் எல்லா அதிகாரமும், கட்சியிலையும் அதிகாரம், ஆட்சியிலையும் அதிகாரம். நல்லா சிந்திச்சு பாருங்க. திரு கருணாநிதி இருந்தார் திமுக கட்சியுடைய தலைவரா, திமுக முதலமைச்சரா இருந்தாரு. அப்புறம் உதயநிதி, அப்புறம் திரு ஸ்டாலின் வந்தாரு திமுக தலைவரானு, அப்புறம் அந்த கட்சிக்கு முதலமைச்சரானாரு.
அதுக்கு பிறகு உதயநிதி அவர்கள் இளைஞரணி திமுக மாநில செயலாளர், திருமதி கனிமொழி மகளிர் அணி செயலாளர். அவர் வேற என்ன பதவி இருக்குது? இது மூணு தான் முக்கிய பதவி. மூணும் திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்களே எடுத்துக்கிட்டாங்க. உண்மைதானே? ஆக திமுகவில் கட்சியிலையும் யாரும் உயர்ந்த பதவிக்கு வர முடியாது, ஆட்சியிலையும் உயர்ந்த பதவிக்கு வர முடியாது. இங்கதான் இப்படின்னா டெல்லியில அங்க திமுக நாடாளுமன்ற அதிகமா வெற்றி பெற்று டெல்லிக்கு சென்றாலும் அங்கேயும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அமைச்சராக முடியும். இப்போ நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி கனிமொழி தான் இருக்கிறாங்க. ஏன் வேற ஆளு கொடுக்க கூடாது? கொடுப்பாங்களா? ஒன்னும் கொடுக்க மாட்டாங்க. உஷாரா இருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பகுதியே பட்டா போட்டாலும் போட்டுருவாங்க திமுக காரர் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தா. ஆக திமுக என்பது இன்றைக்கு மக்களுக்கு நன்மை செய்கின்ற கட்சி அல்ல. ஆட்சி அதிகாரம் தன் திரு கருணாநிதி குடும்பத்துக்கு இருக்க வேண்டும். அதன் மூலமாக இன்றைக்கு கோடி கோடியாக சம்பாதிக்க வேண்டும். மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இத்தனையும் நான் உண்மை தானே பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா நாளைக்கு காலையிலேயே பத்திரிகையில வரும், எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பஸ் எடுத்துக்கிட்டு வீதி வீதியா பொய்ய பேசிட்டு இருப்பாருன்னு பத்திரிகையில போடுவாங்க. அதுதான் உங்களே கேட்டு பதில் வாங்கிக்கிறேன். உண்மைதானே? திமுக குடும்பம் அப்படித்தானே இருக்குது? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில இங்கே இருக்கின்றவர்கள் கூட இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக வர முடியும் அண்ணா திமுகவில். அதுபோல அண்ணா திமுக எம்எல்ஏ ஆகலாம், சாதாரண ஆள் எம்பி ஆகலாம், அமைச்சராகலாம், ஏன் முதலமைச்சரே வர முடியும். திமுக ஸ்டாலின் இப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுங்களா? நான் சொல்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் தொண்டனாக இருந்து கிளைக்கழக செயலாளராக இருந்து உங்களால் இந்த நிலைக்கு நான் உயர்ந்திருக்கின்றேன். இது அண்ணா திமுக, இது ஜனநாயகம் உள்ள கட்சி, இது மக்களுக்கு பாடுபடுகின்ற கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சாதாரண ஏழைகளை கூட சட்டமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி அழகு பார்த்தார். இதே புரட்சி தலைவி அம்மா அதே வழியில் வந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்களை கூட எம்எல்ஏ ஆக்குனாங்க, அமைச்சராக்குனாங்க. ஏனென்றால் என்னுடைய சேலம் மாவட்டம் அங்க இருக்கிற ஏற்காடு சட்டமன்ற தொகுதி 100 நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்த ஒரு பெண்மணி எம்எல்ஏ ஆக்குனாங்க, அம்மா எம்எல்ஏ ஆக்குனாங்க. ஆக்க முடியுமா திமுகவில்?
திமுக ஆகணும்னா அந்த அமைச்சருடைய பையன் தான் எம்எல்ஏ ஆக முடியும், வேற எவரும் ஆக முடியாது. அப்படித்தானே? ஆக நாங்க அண்ணா திமுக 2021ஆம் ஆண்டு ஒரு பெயிண்ட் அடிக்கிறவர், கள்ளக்குறிச்சியில வீடு வீடா போய் பெயிண்ட் அடிக்கிறவர், அவர் அண்ணா திமுக சார்பாக நிறுத்தப்பட்டு இன்னைக்கு எம்எல்ஏ ஆயிருக்கிறார். இது அண்ணா திமுக சரித்திரம். அதே மாதிரி பவானி சாகர் எம்எல்ஏ ஒரு சாதாரண ஏழை, வேலைக்கு கடையில் இருந்தார், அவர் இன்றைய தினம் எம்எல்ஏ. இப்படி சாதாரண ஏழைகளை கூட எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக பாருங்க, எப்படி திரு கருணாநிதி குடும்பம் இருக்குதோ அப்படித்தான் மற்ற தலைவர்கள் இருப்பாங்க. இங்க இருக்கிற அமைச்சர் அவருடைய மகன் எம்எல்ஏ, திரு நேரு அவருடைய மகன் எம்பி, திரு பொன்முடி அவருடைய மகன் எம்பியா இருந்தார், திரு அண்ணன் துரைமுருகன் அவருடைய மகன் எம்பி. வேற எவரும் விட மாட்டாங்க, உழைக்கிறது தான் மிச்சம். ஆனா எந்த பதவியும் கட்சியிலே வர முடியாது, இன்னைக்கு அதிகாரத்துக்கு வர முடியாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இந்த கட்சிக்கு சேவை செய்து மக்களிடத்திலே நற்பெயர் பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். அதே போல அண்ணா திமுக ஆட்சியில இதெல்லாம் கிராமம் நிறைந்த பகுதி, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி கிராமம் நிறைந்த பகுதி. அந்த கிராமத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு அங்கேயே அற்புதமான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுக ஆட்சியில இதெல்லாம் கிராமம் நிறைந்த பகுதி, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி கிராமம் நிறைந்த பகுதி. அந்த கிராமத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு அங்கேயே அற்புதமான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். அது இந்த திமுக ஆட்சியில பொறுக்க முடியல, அதை இப்போ ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா அது அம்மா மினி கிளினிக்ல ஏழை மக்கள் அதிகமாக போய் சிகிச்சை பெற்றுட்டு வந்தாங்க. ஆக இது இந்த திட்டம் தொடர்ந்தா அண்ணா திமுக கட்சிக்கு நல்ல பெயர் வந்துடும் எண்ணி இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அம்மா மினி கிளினிக் இருக்கிற திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அண்ணா திமுக ஆட்சிக்கு இப்ப 2000 அம்மா மினி கிளினிக்கை ரத்து பண்ணிருக்கிற 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கும். 4000 மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் என்ன தவறு? இதில் என்ன அரசியல் உள்நோக்கம் வேணும்? ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அதற்கு முந்தி இருக்கிற அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செஞ்சா அதை தொடர்ந்து செயல்பட்டா ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழகு. ஆனா பொறாமை குணம் கொண்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நல்ல திட்டத்தை முடக்கின்ற அரசாங்கம் ஒரு மோசமான அரசாங்கம் என்பதுதான் மக்களுடைய எண்ணமாக இருக்கும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகிறேன். அதே போல இன்றைக்கு இந்த பகுதி, இந்த ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி இன்றைக்கு விவசாயிகள், விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி, தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைந்த பகுதி. இந்த ஏழை மக்களுக்கு கூரை வீட்டில் இருப்பாங்க, வீட்டு மனை இல்லாம இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் அந்த ஏழை மக்களுக்கு அரசாங்கமே நிலத்தை வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இது அண்ணா திமுக பிரதான இன்றைக்கு தேர்தல் அறிக்கையா இருக்கும். இன்றைக்கு தமிழகத்தில் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கடை கோட்டை கிட்ட ஏழை கூட மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அதுதான் அண்ணா திமுக லட்சியம். அதை அண்ணா திமுக அரசு அமைந்தோட நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதே போல அண்ணா திமுக அமைஞ்ச பிறகு ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும்.